ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய உலக நாயகனுடைய இரநூத்தி முப்பத்தி நாலாவது படம் thug life. இந்த படத்துடைய ஷூட்டிங் பரபரப்பாக விறுவிறுப்பாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மே பத்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய simbu அவருடைய லேட்டஸ்ட் அப்டேட் வெர்ஷனில் இருக்கக்கூடிய கெட்டப்போட வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான கிளிம்பன்ஸும் பார்த்திங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. அதில் பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த காலை படத்தில் எந்த ஒரு கெட்டப்பில் லாங் ஹேர் விட்டுருந்தாரோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் லாங் ஹேர் வச்சுட்டு ஒரு மாஸ் லுக்கில் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் இவர் நடிக்க வைக்கிறதுக்குமே பெரிய பாடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் மணிரத்னம். அதாவது பார்த்திங்கன்னா பிஎஸ் டூவில் வந்து நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போயிருக்கு. பட் இருந்தாலும் அந்த படத்தில் நடிச்சிட்டு இருந்தக்கூடிய ஜெயம் ரவி, கார்த்திக் இவர் நடித்தா நான் நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்செல்லாம் கொடுத்து சர்ச்சையெல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் இருந்தாலும் நான் இந்த படத்தில் நடிக்க வைக்கலன்னா என்ன, கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட அடுத்த படத்தில் நடிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு thug life இல் வந்து பார்த்திங்கன்னா simbu வை நடிக்க வச்சு கலக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் லுக்கே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பல நட்சத்திர பட்டாங்களை வந்து பார்த்திங்கன்னா நடிக்க போகிறாங்க. அதாவது துல்கர் சல்மான், ஜெயம் ரவி, அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஹீரோயினி அப்படின்னு சொல்லிட்டு த்ரிஷா முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க. ஸோ இதுக்கான ஷூட்டிங்கும் விறுவிறுப்பாக நடந்துட்டுருக்கு. இந்த படத்தோடைய வசூல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படக்குழு நம்புறாங்களா. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கதை வந்து ஸ்ட்ராங்காக இருக்க போகுது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸ், உள்ளே இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வேறு லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மணிரத்னம் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை டைரக்ட் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய கதாபாத்திரத்துக்கான கேரக்டர் ஒவ்வொன்றும் அவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் அவ்வளோ அக்யூரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க மேக் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயம் படக்குழுவும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆண்டவர் kamal hasan இவர் நடிச்சிருக்கக்கூடிய இந்தியன் டூவும் இதே வருஷத்தில் ரிலீஸ் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குதாமா. ஸோ இந்த மாதிரி ரெண்டு படம் பெரிய படம், ஒருத்தரே நடித்த ஸ்டார் நடித்த படம் ரிலீஸ் ஆனால் ஸோ எப்படி பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகும் தெரியல. பட் கிட்டத்தட்ட இவரை வச்சு மட்டுமே இந்த வருஷத்தில் ரெண்டாயிரம் கோடிக்கும் அதிகமாக வசூல் எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சினிமா வட்டாரங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் நேற்று வந்திருக்கக்கூடிய இந்த thug life படத்தில் நம்மளுடைய எஸ்டிஆர் look வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் பெரும்பாலும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு இந்த படத்தோடைய ஷூட்டிங் ஆகட்டும், உள்ளே இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸை பற்றியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.